ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒருவரையும் அதிக அதிகமாய் ஆசீர்வதித்து இன்னும் மகிமைப்படுத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் எஸ்தர் 7வது அதிகாரம் அதன் 6வது வசனம். அப்பொழுது ராஜாவுக்கும் ராஜாத்திக்கு முன்பாக ஆமான் திகிலடைந்தான் என்று சொல்லப்படுகிறது. இந்த தேவ ஜனத்திற்கு விரோதமாக, எஸ்தருடைய அந்த குலத்திற்கு விரோதமாக இரகசிய சூழ்ச்சி பண்ணி எப்படியாகிலும் அழித்து விட வேண்டும், ஒழித்து விட வேண்டும் என்று திட்டம் பண்ணி இந்த ஆமான் எடுத்த சகல முயற்சிகளையும் கர்த்தராகிய தேவன் கவனித்து கொண்டே இருக்கிறார். ஒரு நாள் வந்த பொழுது அவனுடைய மறைமுகமான சூழ்ச்சியை தேவ ஜனத்திற்கு விரோதமாக எடுத்த அவனுடைய திட்டங்களை கர்த்தர் முறியடிக்கும்படியாய் எஸ்தரை அங்கே பயன்படுத்துவதை காண முடிகிறது. தேவனுடைய அந்த மகா பெரிதான இரக்கம் அந்த எஸ்தர் மூலமாக அவை கிடைக்கப்பெறும் பொழுது, அந்த ஜனங்களுக்கு கிடைக்கப்பெறும் பொழுது, அந்த ராஜாவுக்கும் ராஜாத்திக்கு முன்பாக ரகசிய திட்டம் பண்ணிக்கொண்டு நல்லவனைப் போல நிற்கிற, எந்த காரியமும் அறியாதவனைப் போல தன்னுடைய ரகசிய யோசனைகளை நிறைவேற்றி கொண்டு நிற்கிற ஆமான் காரியங்கள் மாறுதலாய் முடிந்த அந்த நிலைகளை கண்டு அவன் திகிலடைய ஆரம்பிக்கிறான். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய, புரிந்து கொள்ள வேண்டிய, அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், நாம் தேவ சமூகத்திலே தேவ பிள்ளைகளாக இருக்கும் பொழுது நமக்கு எதிராக நம்முடைய கண்களுக்கு தென்படாதபடி மறைமுகமாக செய்யப்படுகிற ரகசிய திட்டங்கள், யோசனைகள், ரகசிய பேச்சுக்கள், ரகசியமான சதிகள், இவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் கவனித்து கொண்டே இருப்பார். நாம் செபத்திலும் தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்வதிலும் நம்மை அர்ப்பணித்து நிற்கும் பொழுது நம்முடைய ரகசிய, நமக்கு விரோதமான ரகசிய திட்டங்களை எல்லாம் கர்த்தர் அந்த ரகசிய திட்டத்தை போடுகிற மனிதன் உயிரோடு இருக்கும் பொழுதே அவனுடைய கண்களுக்கு முன்பாக கர்த்தர் அதை வெளிச்சத்திலே கொண்டு வந்து அவன் அவமானப்படவும், அவன் தீங்கினான காரியங்களை அனுபவிக்கவும், அவன் வாழ்வை குறித்து பயம் நிறைந்தவனாய் மாறவும் கர்த்தரே கிரியை செய்ய ஆரம்பிக்கிறார். நல்லவனைப் போல அந்த ராஜ அரண்மனைக்குள்ளே பிரவேசித்த ஆமான் இப்பொழுது திகிலடைந்து செத்தவனைப் போல மாறிவிடுகிறான். ஆம், தேவ ஜனத்திற்காக தேவ நீதி வெளிப்படும் பொழுது துன்மார்க்கனவர்களுடைய எல்லா தந்திரங்களும் அழிக்கப்பட்டு நீதிமானுக்கு முன்பாக கலக்கத்தோடும் திகிலோடும் நிற்கிற நாள் வரப்போகிறது. அந்த நாளை கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்காக வைத்திருக்கிறார். தளர்வில்லாமல் விசுவாசத்தின் அடிகளை உறுதிப்படுத்தி கொண்டு ஜெபிப்பதிலும் தேவனுக்கு பிரியமாய் வாழ்வதிலும் நம்மை அர்ப்பணித்து தொடர்ந்து பயணிப்போம். கர்த்தருடைய ஆவியானவர் துன்மார்க்கனுடைய கொம்புகளை வெட்டி நீதிமானுடைய கொம்புகளை உயர்த்தும் காலம் அது சீக்கிரமாய் வருகிறது. தேவன் அப்படியே நம்மிலும் மகிமைப்படுவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நல்ல இந்த காலை நேரத்திற்காய் ஸ்தோத்திரம். ரகசியமாய் நீதிமான்களுக்கும் தேவ ஜனத்திற்கும் விரோதமாய் திட்டமிட்டு சதிகளை செய்து அவன் நல்லவனைப் போல நடித்து கொண்டிருந்த ஆமானுடைய வேஷம் ஒரு நாள் கலைக்கப்பட்டு அவன் திகிலடைகிறதைப் போல கர்த்தருடைய ஜனமாகி எங்களுக்கும் அமை தேவ சபைக்கும் தேவ ஜனங்களுக்கும் விரோதமாய் பதிவிருக்கிற மாந்திரீகம் செய்கிற அமை சூழ்ச்சி பண்ணுகிற அமை தவறான வார்த்தைகளை அமை பரவ பண்ணுகிற அவர்களுடைய ரகசிய திட்டங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் அறிகிறீர். அது மட்டுமல்ல, ரகசிய திட்டம் செய்து எங்களை பார்க்கும் பொழுது நல்லவர்களைப் போல நடித்து கொண்டிருக்கிற ஆமான்கள் பெருகி இருக்கிற காலத்தில் இருக்கிறோம். தகப்பனே, நாங்கள் தளர்வில்லாமல் நம்மை பின்பற்றும் பொழுது ஆமான் அவன் ஜீவித்திருக்கும் பொழுது அவனுக்கு பயமுண்டாக்குகிற தேவ கிரியைகள் வெளிப்பட போகிறது. கர்த்தர் நீதிமானுக்கு நீதி செய்தார் தலையை உயர்த்த போகிற நாட்களுக்காக ஸ்தோத்திரம். துன்மார்க்கன் திகிலடையவும் அவன் நல்லவனைப் போல நடித்தவன் வெட்கமடைந்து அவமானப்படவும் கர்த்தர் கிரியை செய்ய போகிறீர். அதற்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து விசுவாச பாதையிலே தளராமல் ஓட கிருபை தாரும். அப்படியே செய்கிறபடியால் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.